ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தயிர் இட்லி. இப்போது நான் மாவு எடுத்திருக்கேன். இப்போது இது மாதிரி மினி இட்லியில் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பவுலில் தயிர் எடுத்திருக்கேன். இது மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா ஷேக் பண்ணி இது மாதிரி தயிர் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பொடியாக கட் பண்ண இஞ்சி, இப்போ எல்லாமே சேர்த்து இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிட்டோம். இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சமாக கால் டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இட்லி வந்துடுச்சு. இப்போ இது ஆறின பிறகு ஒன்று ஒன்று நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஆறின இட்லியில் நம்ம தயிர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபுல்லாக இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கேரட், கொஞ்சம் உலர்ந்த திராட்சை, கொஞ்சமாக காரா பூந்தி, இது எல்லாமே சேர்த்து சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி நீங்களும் பரிமாறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.